அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் எங்கள் அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லாயிருக்கோம். லன்ச் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒன்றுமே வேலை இல்லை அப்படின்ட்டு ஒரு குட்டி தூக்கம் தூங்கி எந்திரிச்சு பார்த்திங்கன்னா நானும் அப்படியே ஒரு லேசியாக உட்காந்துருந்தேன். எவ்வளோ நேரம் தான்டா இப்படியே உட்காந்துருக்கிறது அப்படிங்கிற மாதிரி போரிங்காக இருந்துச்சு. சரி, கிச்சனில் வந்து கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்பரேஷனாட்ட சில வேலைகள் வந்து செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். ஸோ என்னென்ன செஞ்சு வைக்கிறேன் அப்படிங்கிறது எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிற மாதிரி உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற அந்த நேரத்தில் இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்துட்டு ஷகீம் பர்த்டேக்கு முன்னாடி எடுத்த vlog தான் இது. ஸோ அவன் பர்த்டேக்கு வந்து கேக் எல்லாமே ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் அந்த சுகர் வந்துட்டு பொடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு அதுவும் வந்து பொடி பண்ணி வச்சிட்ருக்கேன். அண்ட் வந்துட்டு ரவை வாங்கிட்டு வந்தது இருந்துச்சு. ரவை வந்து எப்பவும் நம்ம வறுத்து எடுத்து வைப்போம் இல்லையா? ஸோ வறுத்துட்டு அதை வந்து கிளறிக்கிட்டே நிற்கணும். அதனால் வந்துட்டு நம்மகிட்ட இந்த ஓடிஜி இருக்கிறதுனால இந்த ஓடிஜி எந்தெந்த விதத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ரவாவை கொட்டிட்டு ஒரு பரத்துன மாதிரி இந்த ட்ரேயில் கொட்டி வச்சுட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் வச்சு எடுத்தோம் அப்படின்னாக்கா நல்லா அந்த ரவை சூடு ஏறி நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னாக்கா ஆறுனதுக்கப்புறம் நல்லாயிருக்கும், பூச்சிலாம் வைக்காமல். இப்போல்லாம் வந்துட்டு வறுத்து எடுத்து வைக்கக்கூடிய ஐட்டங்களை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பவுலில் போட்டு ஸோ ஒரு சீராக வந்து ஓடிஜிலேயே வச்சு லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்துடுறது. இதுவுமே ஒரு ஈஸி மெத்தடாக இருக்குது. இப்போ ஓடிஜி இல்லாத வீடு அப்படின்ட்டு பார்த்தா ரொம்ப குறைவு தான் இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு ஓடிஜி இருக்குது அப்படின்னாக்கா அது ஒரு பக்கம் தூங்கிக்கிட்டே இருக்கட்டும்னு இல்லாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இதெல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்தா பாட்டிலில் வந்து அவல் இருந்துச்சு. அவல்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவல் வந்து என்னோடய ஒரு ஃபேவரெட்டு ஒரு ஃபுட்டு. அது எதுவுமே செய்ய வேணாம், அப்படியே கொடுத்தாலே வந்து சாப்பிட்டுட்டு இருப்பேன். கொஞ்ச நாளாகவே இல்லை, ஒரு 1 இயராகவே நான் ரொம்ப அவல் சாப்பிடவே கூடாது அப்படின்ட்டு ஒரு கண்ட்ரோலாகவே இருந்தேன். நீங்கள் பார்த்துருந்தாலே தெரியும், என் வெயிட் லாஸ் அப்படின்ட்டு நான் எதுவுமே பண்ணலை. நான் இங்கே வந்ததுக்கப்புறம் என்னென்னலாம் சாப்பிடும்போது எனக்கு வெயிட் போட்டுச்சு அப்படிங்கிறதெல்லாமே கொஞ்சம் லெசன் பண்ணி ஸோ அதிலிருந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணதில் மெயினான ஒரு இடத்த பிடிச்சது வந்து அவல் தான். நான் வந்து நிறைய அவல் சாப்பிட்டுட்டு இருந்தப்போ தான் எனக்கு நிறைய வெயிட் போட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்துட்டு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்துட்டு அதை பார்க்கவும் எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சு. ஒரு கப்பில் வந்து கொஞ்சம் அவல் எடுத்துட்டு அதில் வந்து ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து இதுக்கு தேவையான அளவுக்கு சுகர் வந்து ஆட் பண்ணி நல்லா பெரட்டி நல்லா பிசைஞ்சி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு ஃபியூ மினிட்ஸில் அப்படி நல்லா அவல் வந்து ஊறி ஒத்த ஒத்தையாக சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்து நம்ம பொடி பண்ண சுகர் இருந்தனால நான் அதையே சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் நார்மல் சுகரே சேர்க்கலாம். இது சாப்பிட்றதுக்கு வந்து அப்படி இருக்கும். அவல் சாப்பிட்றதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களில் யாருக்கு வந்து அவல் சாப்பிட்றது பிடிக்கும், அவல் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம சுகர் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொடி பண்ணது இல்லை அப்படின்னா நார்மல் சுகரே சேர்த்துக்கோங்க, அதுவே மிக்ஸ் ஆகிக்கும். இது கூட வந்து தேங்காய் சேர்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மச்சி சொல்லியிருந்தாங்க. நான் தேங்காய்க்கு பதில் என்கிட்ட தேங்காய் துருவன தேங்காய் இல்லை, அதுக்கு பதில் டெசிகேட்டட் கோகோனட் இருந்துச்சு. சரின்ட்டு அதில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இதுவுமே நல்லா இருந்துச்சு. அண்ட் ஃப்ரெஷ் தேங்காய் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும் போல், அது சேர்த்து ஒரு நாள் சாப்பிட்டு பார்க்கணும். ஸோ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வச்சு இருந்துட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழித்து சாப்பிட்லாம். இது கூட வந்து நான் ஃபைனலாக வந்து லைட்டாக வந்து ஏலக்காய் பொடி வந்து தூவி விட்டேன், அந்த வாசம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஈவினிங்க்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸு சாப்பிட்றது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இது ஃபுல்லாக உட்காந்து நான் தான் இப்போ சாப்பிட போகிறேன். எவ்வளோத்துக்கு வந்து அவல் சாப்பிட வேணான்னு அவாய்ட் பண்ணி வச்சுருந்தேனோ அவ்வளோத்துக்கு இன்றைக்கி உட்காந்து ஒரு புடி பிடிக்க போகிறேன். ஓகே, இது வந்து இருக்கட்டும். இது இருந்துச்சுன்னா தான் இன்னும் கொஞ்சம் ஊறி ஒத்த ஒத்தியாக ஆகும். ஆனதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ அதுக்கடையில் இந்த ரவை வந்து நல்லாவே ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பாட்டிலில் கொட்டி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா பூச்சி வண்டு அது எல்லாமே வராமல் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் இதையும் வந்து கொட்டி வச்சிடுறேன். இது வந்து நம்ம எப்பவும் பண்ணுறது தான். நம்ம வறுத்து எடுத்து வைப்போம் இல்லையா, அது வந்துட்டு இப்போ நம்ம ரொம்ப நேரம் நின்று வறுத்துலாம் எடுத்து வைக்காமல், ஸோ ஓடிஜி இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த ட்ரேயில் கொட்டி நம்ம ஹீட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னாலே போதும். ஸோ இது ஒரு ஈஸியான ஒரு மெத்தட் அண்ட் வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன வேணாலும் நீங்கள் வந்துட்டு இந்த மழை காலத்தில் வந்து நம்ம கொஞ்சமாக வந்துட்டு நம்மகிட்ட மிளகாயெல்லாம் இருக்கும், அப்புறம் வந்துட்டு வேர்க்கடலை, ஸோ எல்லாமே நம்ம இதுலேயே வந்துட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நான் அந்த மாதிரி தான் இப்போ செஞ்சிகிட்ருக்கேன். உங்களுக்கு வந்துட்டு அதை டிப்ஸ் வீடியோவாக வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்ஷால்லா ஃப்யூச்சர் வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக என்னென்னலாம் நம்ம ஓடிஜியில் வறுத்துட்டு எடுத்து வச்சா லாங் லைஃப் வரும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன்.
A few minutes later.
கொஞ்ச நேரம் அப்படியே வச்சோன்னு பார்த்தீங்கன்னா இந்த அவல் வந்துட்டு நல்லா ஒத்த ஒத்தியாக உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ இப்போ சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சுகர் அண்ட் வாட்டர் எல்லாமே சேர்ந்து அவல் நல்லா ஊறி டேஸ்டியாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டது இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
A few moments later.
ஸோ அதுக்கப்புறம் நைட்டு மாதிரி ஆயிடுச்சு. டின்னர் ஒர்க்லாம் முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா, எனக்கு வந்துட்டு புளியோதரை வந்து செஞ்சு வைக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப நாளாகவே நினச்சிட்டு இருந்தேன். புளியோதரை நம்மகிட்ட இருந்துச்சு அப்படின்னா, instant மிக்சர் வந்து இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம டக்குன்னு வந்துட்டு காலையில் ஸ்கூலுக்கு போகிற கிட்ஸுக்காக இருக்கட்டும், இல்லை இன்றைக்கி எனக்கு லஞ்சு செய்யவே பிடிக்கல, குழம்பு வைக்கவே ஆனங்காய்ச்சவே பிடிக்கல அப்படின்னாக்கா ரைஸ் மட்டும் வச்சுட்டு பார்த்திங்கன்னா கிளறி கூட அன்றைக்கி டே வந்து நம்மளுக்கு ஈஸியாக ஓடிடும். ஸ்கூலுக்கு போகிற குட்டீஸ் இருக்காங்க அப்படின்னாலுமே நமக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி வச்சு கொடுத்து விட்டுடலாம். ஸோ இது இருக்கிறது நம்மளுக்கு அவசர ஒரு ஆத்திரத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வந்து ஃபாரினில் வந்து ஹஸ்பண்ட் இருக்காங்க அப்படின்னாக்கா செஞ்சு கொடுத்து விட்டோம்னா மாத கணக்கில் வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டே போகாது. ஸோ ரெசிபி வந்து சொல்கிறேன், நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு புளி எடுத்து நல்லா வந்து ஒரு அலசு அலசிட்டு அதில் வந்து நல்லா சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அண்ட் வந்து இதில் ஒரு 50 மிளகாய் இருக்கும். ஸோ 50 மிளகாய் காம்பு எல்லாம் கிள்ளிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா வெந்தயம், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி இருக்கு இல்லையா, அதை சேர்த்து ஃப்ளேமை வந்து நல்லா சிம் ஃப்ளேம் வச்சுட்டு இதை வந்து லைட்டாக அப்படியே வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 20 மிளகாய் சேர்த்துருக்கேன். இதையுமே சேர்த்து நம்ம வந்து லைட்டாக அப்படியே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம ஒரு பொடியாக வந்து இதை ரெடி பண்ண போகிறோம். நம்ம ரெடி பண்ணுற புளியோதரைக்கு இந்த பொடி வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. அதனால் வந்து இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது இப்போ ஆறட்டும், நல்ல மணமாக இருக்குது. இது வந்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம பொடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த சைடு வந்துட்டு நம்ம புளியில் வந்து சுடுதண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே நல்லா இந்த மாதிரி ஏதாவது வச்சு நல்லா பிசைஞ்சி அந்த புளியை வந்துட்டு ஒரு ஸ்ட்ரைனரில் போட்டு நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த புளியோதரை செய்யறதுக்கு ஒரு வேலை அப்படின்னாக்கா இந்த புளியும் இந்த சீடு இது எல்லாத்தையும் தனியாக பிரித்து அந்த புளி பேஸ்ட்டை மட்டும் நம்ம தனியாக எடுக்கிறதா தான் இருக்கும். இது கொஞ்சம் நம்ம வந்துட்டு அடுத்தடுத்து ஒரு 2-3 நேரம் இதே மாதிரி ரிப்பீட்டடாக செய்கிற மாதிரி இருக்கும். சுடு தண்ணி ஊற்றி நல்லா ஊறினதுக்கப்புறம் பிசைஞ்சு அதில் இருக்கிற பேஸ்ட்டை மட்டும் இந்த மாதிரி தனியாக எடுத்துருங்க. இதுக்கு நான் சேர்த்த தண்ணின்னு பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ அளவுக்கு புளி எடுத்திருந்தோம் இல்லையா, அதுக்கு வந்து 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி தான் சுடு தண்ணி சேர்த்து தான் பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சி அந்த பேஸ்ட்டை மட்டும் தனியாக எடுத்திருக்கேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நான் வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா ட்ரை ரோஸ்ட்டாக, அதை வந்துட்டு அப்படியே மிக்சி ஜாருக்குள்ளே சேர்த்து நல்லா ஃபைனாக பொடி பண்ணி எடுத்து வந்துடலாம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம தாளிப்புக்கு தேவையான காஞ்ச மிளகாய் வந்து நான் கிள்ளி சேர்த்துக்கிறேன். இது வந்துட்டு ஒரு 20 மிளகாய் அளவுக்கு உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்திருக்க புளிக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரெக்டான அளவாக இருக்கும். ஒரு 20லேருந்து ஒரு 30 மிளகாய் மாதிரி எடுத்து நான் கிள்ளி வச்சுருக்கேன். அண்ட் வந்து கடுகு அண்ட் கடலப்பருப்பு, அது கூட வந்து பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, ஸோ எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். சேர்க்கும்போது நான் என்னென்ன சேர்த்தேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ வந்து 1/2 கப்பால் நான் வந்து 2 கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் தான் வந்து இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மஸ்ட்டு கெட்டு போகாமல் ரொம்ப நாள் வச்சுக்க போகிறோம் அப்படின்னாக்கா தாராளமாக நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு கொஞ்சம் நல்லா வெடிக்கும் போதே நான் வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுந்து வந்து சேர்க்க வேண்டாம். உளுந்து வந்து ஏன்னாக்கா ரொம்ப நாள் வைக்க போகிறோம் அப்படின்னாக்கா உளுந்து இருந்துச்சுன்னா சரி வராது, அது வந்து கெட்டு போயிடும். அதனால் உளுந்து வேண்டாம். அண்ட் வேர்க்கடலை வேணால் சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை வந்து நான் சேர்க்கல, ஏன்னாக்கா என் ஹஸ்பண்டுக்கு வந்து பிடிக்காதுங்கிறனால. கடலப்பருப்பு அதை கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். அண்ட் வந்துட்டு கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஒரு 4-5 கொத்து மாதிரி நல்லா அலசிட்டு ஈரம் இல்லாமல் ஒரு டவலில் வச்சு தொடச்சிட்டு ஸோ கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அண்ட் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து எப்போவுமே வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் டு சிம்மில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இதெல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஃப்ளேம் வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க, ஏன்னா வந்து டக்குன்னு வந்து கரிஞ்சிடுச்சு அப்படின்னாக்கா நல்லா இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, மிளகாய், முழு மல்லி அண்ட் வெந்தயம் அதெல்லாம் சேர்த்து அந்த பொடியை வந்து அப்படியே சேர்த்து அந்த எண்ணெயை வந்து நல்லா எண்ணெயோடு சேர்த்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி ஃபியூ மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். இது கூட வந்துட்டு நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து இன்னும் தேவைன்னா நம்ம இடையில கூட பார்த்துட்டு சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம போட்ட மசாலாவும் அந்த எண்ணெயில் வந்து நல்லா கலந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புளி கரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, புளி பேஸ்ட்டு. ஸோ அந்த புளி பேஸ்ட்டு வந்து நம்ம அதே மாதிரி ரெடி பண்ணி ஜஸ்ட் ஒரு கொதி விட்டு புளி பேஸ்ட்டாக கூட நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம புளியோதரை பண்ண போகிறோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அந்த புளி பேஸ்ட்டை வந்துட்டு அப்படியே இதில் சேர்த்துற வேண்டியதான். நம்ம அந்த புளியை வந்து இந்த பேஸ்ட்டாக கரைச்சி வடிகட்டி எடுக்கிறது தான் ஒரு வேலையாக தெரியும் நமக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா இது ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு எப்போ வேணாலும் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஒரு புளியோதரையை கிண்டிடலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிரும். ஸோ இதுக்கப்புறம் இதில் எந்த தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதை அப்படியே வந்து கொதிக்கட்டும், விட்டுருங்க. அப்போ இடையில இடையில வந்துட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இது வந்து நல்லா கொதித்து அந்த கன்சிஸ்டன்சி மாதிரி நல்லா திக்காகி வரும். ஸோ நான் உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி எப்படி வரும் அப்படிங்கிறது எல்லாமே காமிக்கிறேன். ஸோ இவ்வளோ தள தளன்னு லிக்யூட் கன்சிஸ்டன்சியில் இருக்கிறது இன்னும் போக போக பார்த்திங்கன்னா நல்லா வற்றி ஒரு சேறு மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சி வந்துடும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணலாம். ஒன்று சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஒன்று சேர்க்கணும், அதை சேர்த்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எப்படி கன்சிஸ்டன்சி மாறி இருக்குது பாருங்கள். நல்லா திக்காகிக்கிட்டே வருது, எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்குது. இடைக்க இடைக்க வந்துட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, சைடெல்லாம் எடுத்து விட்டு.
ஒரு நாள் கொஞ்சம் மெனக்கட்டு நம்ம இதை ரெடி பண்ணி நம்ம ஃபாரின் போகிற ஹஸ்பண்டுக்காக இருக்கட்டும் அந்த மாதிரி கொடுத்து விட்டோம் அப்படின்னாக்கா அவங்க டக்குன்னு ஒரு நாள் எந்த குழம்பும் இல்லைனாக்கா இதை போட்டு பரட்டி சாப்பிட்டுக்குவாங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ இது நல்லா திக்கானதுக்கப்புறம் நான் இதில் ஒரு துண்டு மாதிரி வெல்லம் சேர்க்குறேன். இது வந்து நான் சொன்னேன் இல்லையா சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் அப்படின்ட்டு. இதை சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் ஆகி நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து சேர்த்துக்கோங்க. வெல்லம் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு சுகர் கூட வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது அப்படி நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்கிறேன். அதுக்குள்ளே வந்து நம்ம சகில் குட்டி வந்து டேஸ்ட்டு பண்ணுறதுக்கு வந்துட்டாங்க. அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
Many hours later.
இப்போ நல்லா பார்த்திங்கன்னா ஆறிடுச்சு. நான் வந்து இதை ஸ்டோர் பண்ணுறதுக்காக கிளாஸ் பாட்டில்ஸ் தான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். கிளாஸ் பாட்டில்ஸ் வந்து நல்லா காஞ்சி நல்லா கழுவி காஞ்ச கிளாஸ் பாட்டிலாக இருக்கணும், உள்ளே ஈரப்பதம் எதுவுமே இல்லாமல். ஸோ அந்த பாட்டில்ஸில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா இது 6 மாதத்துக்கு மேலே அப்படியே இருக்கும். நல்லா வந்து ஃபுல்லாக ஆற விட்டுடுங்க. ஆற விட்டதுக்கப்புறம் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்துட்டு இந்த பாட்டில்ஸில் இது எல்லாமே காஃபி தூள் வாங்கின பாட்டில்ஸ் தான். ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி வச்சுருந்தேன். அதுதான் வந்துட்டு இப்போ நான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். எப்போவுமே வந்துட்டு இந்த மாதிரி புளிப்பான ஐட்டங்கள் வந்து ஸ்டோர் பண்ணும்போது பிளாஸ்டிக் அண்ட் வந்து மற்ற கண்டெய்னர்ஸ் இல்லாமல் ஸோ இந்த மாதிரி கிளாஸில் வந்து ஸ்டோர் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து எடுத்திருந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இந்த 2 பாட்டில் ஃபுல்லாகி அண்ட் இன்னும் கொஞ்சம் போல் இருந்துச்சு. ஒரு சின்ன பாட்டிலில் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணுற அளவுக்கு இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு விஷயமும் சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே வந்து thanks சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா நேற்று வந்து சகிம் பர்த்டே அப்படின்ட்டு வீடியோ போட்டிருந்தேன் லாஸ்ட் வீடியோவில். ஸோ அவ்வளோ அவ்வளோ விஷஸ் வந்து சஹீம் குட்டிக்கு கொடுத்துருந்தீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாரோட கமெண்ட்ஸும் வந்துட்டு ரொம்பவே பாசிட்டிவாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவனுமே வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணான். எல்லாரோட கமெண்ட்ஸும் படிச்சுட்டு அவனுமே வந்து எல்லாத்துக்குமே thanks சொன்னான். அவ்வளோ அன்பான விஷஸ் அண்ட் வந்து ப்ரே பண்ணியிருந்த எல்லாருக்குமே என் மனமார்ந்த thanks சொல்லிக்கிறேன். என்னை உங்கள் ஃபேமிலியாக நினச்சி, என் பிள்ளைய உங்கள் பிள்ளையாக நினச்சி விஷஸ் கொடுத்துருந்த எல்லாருக்குமே என்னோடய thanks.
அண்ட் நம்ம சிடி ஃபேமிலியாக எப்பவும் இதே மாதிரி அன்பு நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இப்போ 2 பாட்டில்ஸில் வந்து நான் ஸ்டோர் பண்ணிட்டேன். இதை வந்துட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இது 6 மாதம் ஆனாலும் அப்படியே இருக்கும். இது நம்ம அவ்வளோ நாள் வச்சுக்க போகிறதில்ல. பட் வந்துட்டு இது ரெடி பண்ணி வச்சுக்கிறது ஒரு ஆத்திர அவசரத்துக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நெக்ஸ்ட் டே அந்த புளியோதரை மிக்ஸ் ரெடி பண்ண அன்னைக்கு மறுநாள் வந்து ரொம்ப லேசியாக இருந்துச்சு. இருக்கவே இருக்குது நம்ம புளியோதரை மிக்ஸ் அப்படின்ட்டு சுடுசோறு வடித்து மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். ஸோ இந்த ரெசிபியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். யாரெல்லாம் இதை செஞ்சு வைக்க போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.